Madurai திருமங்கலத்தில் ஒரே தண்டவாளத்தில் எதிரெதிரே 2 ரயில்கள் வந்ததால் ஸ்டேஷன் மாஸ்டர் உட்பட 3 பேரை இடைநீக்கம் செய்திருக்காங்க. மதுரையிலிருந்து நேற்று மாலை 5:30 மணிக்கு செங்கோட்டைக்கு பயணிகள் ரயில் புறப்பட்டிருக்கு. 5:45க்கு திருமங்கலம் சென்ற அந்த ரயில் சிக்னல் கிடைக்காததால் அங்கேயே நிறுத்தப்பட்டிருக்கு. புறப்பட்ட 10 நிமிடத்திற்குள் அந்த ரயில் நிறுத்தப்பட்டதால் பயணிகள் கடும் அதிருப்தி அடைஞ்சிருக்காங்க. ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ரயில் அங்கேயே நிறுத்தப்பட்டிருந்ததால் கோபமடைந்த பயணிகள் ரயில்வே அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதைத் தொடர்ந்து அதிகாரிகள் ஒப்புதல் அளித்த பிறகுதான் அந்த ரயில் புறப்பட்டிருக்கு. புறப்பட்டு 200 மீட்டர் தூரம் கூட சென்றிருக்காத நிலையில் செங்கோட்டையிலிருந்து மதுரையை நோக்கி மற்றொரு ரயில் அதே தண்டவாளத்தில் வந்திருக்கு. ரயில் நிலையம் என்பதால் மிக குறைந்த வேகத்தில் 2 ரயிலும் வந்திருக்கு. இதனால் ரயில் நிலையத்தில் இருந்தவர்களும் பயணிகளும் பீதி அடைந்து சத்தம் போட்டிருக்காங்க. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த 2 என்ஜின் டிரைவர்களும் உடனே ரயில்களை நிறுத்தி இருக்காங்க. அதன் பிறகு மதுரை செங்கோட்டை பயணிகள் ரயில் மீண்டும் ரயில் நிலையத்துக்கு வந்து மற்றொரு தண்டவாளத்திற்கு மாற்றப்பட்டிருக்கு. இதைத் தொடர்ந்து செங்கோட்டை டு மதுரை ரயில் புறப்பட்டு போயிருக்கு. திருமங்கலத்திற்கு 5:40 மணிக்கு வந்த மதுரை டு செங்கோட்டை பயணிகள் ரயில் 2 மணி நேரம் தாமதத்திற்கு பிறகு 7:40க்கு புறப்பட்டு போயிருக்கு. இதனால் பயணிகள் பெரும் அவதி அடைஞ்சிருக்காங்க. மதுரை டு செங்கோட்டை இருமார்க்க ரயில்களும் ஒரே தண்டவாளத்தில் வந்து மோதும் சூழல் ஏற்பட்டதாக கூறும் புகாரின் அடிப்படையில் Madurai Kallikudi station master, Thirumangalam station master Jayakumar, controller Muruganandam ஆகியோரை பணியிடை நீக்கம் செய்திருக்காங்க. பணியிடை நீக்கம் செய்து ரயில்வே உயர் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இந்த நிலையில் 2 ரயில்களும் ஒரே தண்டவாளத்தில் எதிரெதிரே வந்ததற்கு மொழி பிரச்சனையே காரணம் எனவும் தெரிய வந்திருக்கு. அதாவது மதுரை அருகே உள்ள திருமங்கலத்தின் ரயில் நிலையத்தில் நேற்று சிக்னல் கோளாறு ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர் ஜெயக்குமார் மதுரையிலிருந்து நெல்லை நோக்கி செல்லும் ரயிலை அந்த தடத்தில் செல்ல அனுமதிச்சிருக்காரு. அத்துடன் சிக்னல் கோளாறு இருப்பதாகவும் எனவே மதுரை டு நெல்லை ரயிலை தான் அனுப்பி வைத்துள்ளதால் அதே தடத்தில் வேறொரு ரயிலை அனுப்ப வேண்டாம் என்று கள்ளிக்குடிய ரயில் நிலைய மாஸ்டர் பீம்சிங் மீனாவிற்கு செல்போன் மூலம் தகவல் கொடுத்திருக்காரு. ஆனால் பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்த பீம்சிங் மீனா அதிகாரி மீனா தமிழில் கூறியது முழுமையாக புரியவில்லை. மேலும் அந்த சமயத்தில் செங்கோட்டையிலிருந்து மதுரையை நோக்கி செல்லும் பயணிகள் ரயில் கள்ளிக்குடி ரயில் நிலையம் வந்திருக்கு. அந்த ரயிலை அனுப்புமாறு திருமங்கலம் அதிகாரி ஜெயக்குமார் கூறியதால் மதுரை டு நெல்லை ரயில் வந்து கொண்டிருந்த தடத்தில் செங்கோட்டையிலிருந்து மதுரை நோக்கி செல்லும் ரயிலை அனுமதிச்சிருக்காங்க. பஞ்சாபை சேர்ந்த பீம்சிங் மீனாவிற்கு அதிகாரி ஜெயக்குமார் தமிழில் கூறியது புரியாததே இந்த சம்பவத்திற்கு காரணமாக இருக்கு. இருப்பினும் பீம்சிங் மீனா ரயிலை அனுப்பியதை அறிந்த அதிகாரி ஜெயக்குமார் உடனடியாக திருப்பரங்குன்றம் ரயில் நிலைய அதிகாரியை தொடர்பு கொண்டு 2 ரயில்களையும் நிறுத்துமாறு சொல்லியிருக்காரு. இதனால் இந்த 2 ரயில்களும் ஒரே தடத்தில் எதிரெதிரே நிற்கப்பட்டு விபத்துகள் தவிர்க்கப்பட்டிருக்கு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.